தமிழக மண்ணில் நேர்மையான, உண்மையான, மக்களுக்கு பாடுபடுகின்ற எத்தனையோ மன்னர்கள், படை வீரர்கள், முக்கியமான அரசியல் தலைவர்கள் துரோகத்தாலேயே வீழ்த்தப்பட்டுள்ளார்கள். பல வரலாற்று சான்றுகளையும் வரலாற்று நிகழ்வுகளையும் பார்க்கிற போது, படிக்கிற போது அந்த வரிசையில் எத்தனையோ மன்னர்கள் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர்கள். அதன்படி தமிழகத்தில் மக்களுக்காக பாடுபட வந்து மாபெரும் தலைவராக உயர்ந்து அரியணை ஏறும் காலகட்டம் வரும் காலகட்டத்தில் துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட கடைசி மாவீரர் மக்கள் தலைவர் புரட்சி kalaingar விஜயகாந்த் அவர்கள் எவ்வாறு வீழ்த்தப்பட்டார், யாரால் வீழ்த்தப்பட்டார், உண்மையான வரலாறை காணலாம். தமிழ்நாட்டு அரசியலில் உண்மை, நேர்மை, தூய்மை, சமூக நலன், மக்கள் நலன் போன்ற உயர்ந்த நோக்கோடு அரசியலில் வரும் தலைவர்கள் சில காலமாக இல்லை. தன் குடும்பம், தன் வளர்ச்சி, தன் சாதி, தன் மதம், தன் சார்ந்தவர்களின் வளர்ச்சி என்று சுயநல நோக்கோடு தான் தலைவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது மக்களுக்கும் தெரியும். இந்த சூழ்நிலையில் மக்களுக்காக பாடுபடும் ஒரு தலைவர் தமிழ்நாட்டிற்கு வர மாட்டார்களா என மக்கள் ஏங்கிய காலகட்டத்தில்தான் விஜயகாந்த் என்ற மாமனிதர் மக்கள் நலனுக்காகவே அரசியலில் குதித்தார். விஜயகாந்த் அரசியலுக்கு வருகிறார் என்றதும் பல எதிர்ப்புகள் வந்தது. ஆளும் கட்சிகளாலும் எதிர்கட்சிகளாலும் சில பதற்றங்கள் உருவாகின. அவருக்கு சொந்தமான கல்யாண மண்டபம் இடிக்கப்பட்டது. இன்று Dmdk தலைமை அலுவலகம் இருக்கும் அந்த இடம்தான் முன்னாள் கல்யாண மண்டபமாக இருந்தது. கஜேந்திரா மற்றும் பல திரைப்படங்களை தியேட்டரில் திரையிட விடாமலும் தடுத்தும் பார்த்தார்கள். அதையெல்லாம் சுக்கு நூறாக்கி மக்களுக்கு சேவை செய்யும் எண்ணத்தோடு வந்தவர் 2005 கட்சி தொடங்கினார். மதுரையில் மாநாடும் நடத்தினார். அதில் திரண்ட தொண்டர்களின் எழுச்சி கண்டு அப்போதைய ஆளுமைகளான kalaingar, Jayalalitha இருவருக்கும் சற்று கலக்கத்தை ஏற்படுத்தியது. விஜயகாந்த் அவர் மீது அவர்கள் பொறாமை கொள்ள முதல் காரணமாக இருந்தது. 2006ஆம் ஆண்டில் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டார் விஜயகாந்த். விஜயகாந்த் அவர்கள் ரிஷிவந்தியம் தொகுதியில் வெற்றி பெற்றார். Dmdk 6% வாக்குகள் பெற்று தமிழ்நாட்டின் அரசியலில் மூன்றாவது பெரிய கட்சியாக நிலைநிறுத்தியது. இதுதான் முதலில் மற்ற இரு தலைவர்களுக்கும் தலை சுத்த ஆரம்பித்தது. இரு தலைவர்களுக்கும் மேலும் வயிற்றெரிச்சலை உண்டு பண்ணியது. kalaingar, Jayalalitha இருந்த சட்டமன்றத்தில் விஜயகாந்த் எம்எல்ஏவாக அமர்ந்தார்.
இவர் வளர்ந்தால் தங்களுக்கு சிக்கல் என உணர்ந்தனர். பாராளுமன்ற தேர்தல் வந்தது. மீண்டும் விஜயகாந்த் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டார். 10% வாக்குகள் பெற்றார். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அடிவயிர் கலங்கியது. விஜயகாந்த் அரசியலில் வளர்ந்தால் திமுக வாக்கு வங்கிதான் பிரியும் என்பதை உணர்ந்த kalaingar விஜயகாந்தை வீழ்த்த காலம் வருவரை காத்திருந்தார். 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் தங்கள் கூட்டணியில் சேர்க்க அதிமுக திமுக முனைப்பு காட்டின. இரண்டு கட்சிகளும் மறைமுகமாக தூதுவிட்டன. ஆனால் விஜயகாந்தோ இலங்கை ஈழத்தமிழர்கள் அழிப்பு போரில் திமுக காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து செயல்பட்டதால் மக்கள் திமுக மீது வெறுப்பில் இருப்பதை அறிந்த விஜயகாந்த் பண்ருட்டி ராமச்சந்திரன், நடிகர் சோ அவர்களின் ஆலோசனையின் பேரில் அதிமுக கூட்டணியில் சேர்ந்து தேர்தலை சந்தித்தார். விஜயகாந்த் கட்சிக்கு 40 சீட்டுகள் வழங்கப்பட்டன. அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது. Jayalalitha அவர்கள் முதலமைச்சரானார். விஜயகாந்த் அவர்கள் 40 தொகுதியில் 29 தொகுதியில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவரானார். திமுக ஆட்சியை இழந்தது மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழந்தது. kalaingar உட்கார வேண்டிய எதிர்க்கட்சி தலைவர் சீட்டில் விஜயகாந்த் உட்கார்ந்தார். இங்குதான் விஜயகாந்த் எச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டும். எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்த திமுக விஜயகாந்தால் தாங்கள் வீழ்ச்சி அடைந்து விட்டோம் என்ற வயித்தெரிச்சலில் விஜயகாந்தை வீழ்த்த நேரம் பார்த்து கொண்டு இருந்தது. இந்த அரசியல் சதி விஜயகாந்திற்கு தெரியவில்லை. போதாக்குறைக்கு சட்டமன்றத்தில் கூட்டணி கட்சி என்றும் பாராமல் அதிமுக அமைச்சர்களை நாக்கை துருத்தி கோபத்துடன் Jayalalitha முன்னிலேயே பேசிவிட்டார். அதிமுக தேமுதிக கூட்டணியில் பிளவு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை திமுக நன்கு பயன்படுத்தி கொண்டது. விஜயகாந்த் கூட இருக்கும் எம்எல்ஏக்களை பிளக்க திமுக அதிமுக சதி செய்தது. விஜயகாந்த் எம்எல்ஏக்களை தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் மறைமுக காய்களை நகர்த்தியன. அவர்களின் பேச்சை கேட்டு விஜயகாந்த் கட்சியின் எம்எல்ஏக்கள் பலர் அந்த கட்சியை விட்டு விலகினார்கள். கட்சி சாரா எம்எல்ஏவாக சட்டமன்றத்தில் செயல்பட தொடங்கினார்கள். இங்குதான் விஜயகாந்த் துரோகிகளால் முதுகில் குத்தப்பட்டோம் என்பதை உணர்ந்தார். தான் சினிமாவில் 40 ஆண்டுகள் அல்லும் பகலும் உழைத்த பெயர் புகழை வைத்து மக்களிடம் வாக்கு பெற்று வெற்றி பெற்றுவிட்டு எம்எல்ஏவாக்கிய தன் கட்சி எம்எல்ஏக்களே தனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என மனம் நொந்து போனார். இந்த நிகழ்வுதான் அவரை மன ரீதியாக பாதித்தது. சிங்கம் போல கர்ஜித்த அவர் எம்எல்ஏக்களின் துரோகம், அதிமுக திமுகவின் சதி, இதையெல்லாம் நினைத்து நினைத்து மன ரீதியாக பலம் இழந்து உடல் ஒத்துழைக்காமல் துவண்டு போனார். அரசியலில் விஜயகாந்த் அவர்கள் அசுர வளர்ச்சி பெற்றார். சினிமாவில் எப்படி குறுகிய காலத்தில் மிக பெரும் கதாநாயகனாக உயர்ந்தாரோ அதேபோன்று குறுகிய காலத்திலேயே அரசியலிலும் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை பெற்றார். ஆனால் அவர்கள் கட்சியின் MLAக்கள் செய்த துரோகம் அவர் அரசியலிலும் நிஜ வாழ்க்கையிலும் வீழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. திமுக அதிமுக செய்த சதியும் இதற்கு காரணம். இந்த கட்சிகளின் சதியிலும் MLAக்களின் துரோகத்திலும் விழாமல் இருந்திருந்தார் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் உடல் நலம் குன்றியதற்கு காரணம் துரோகிகள். பொதுவாக தமிழ் மண்ணில் நேர்மையான பெருமன்னர்கள், படை வீரர்கள், அரசியல் தலைவர்கள், நேர்மையானவர்கள் பல பேர் துரோகத்தாலேயே வீழ்த்தப்பட்டுள்ளார்கள். அந்த வரிசையில் இறுதியாக துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட மாவீரன், மக்கள் தலைவர், புரட்சி kalaingar விஜயகாந்த் அவர்கள். இனி ஒரு நல்ல தலைவர் தமிழ்நாட்டிற்கு வரப்போவதும் இல்லை, தமிழக மண்ணிற்கு விடிவு காலம் பிறக்கப் போவதும் இல்லை. மாபெரும் மக்கள் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் போன்று இனி அரசியலுக்கு வருகின்ற தலைவர்கள், மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கோடு வருகின்ற தலைவர்கள், 1000 திறமைகள் இருந்தாலும் 1000 மக்கள் ஆதரவு இருந்தாலும் துரோகத்தை வீழ்த்துவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். எங்கும் ஏமாந்துவிடக்கூடாது என்பதற்கு ஒரு சான்று விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள். ஒரு நாடு நல்ல நிலப்பரப்பை இழக்கலாம், தவறு இல்லை. நல்ல காடுகளை இழக்கலாம், தவறில்லை. நல்ல கடல் வளத்தை இழக்கலாம், தவறில்லை. நல்ல மனிதனை இழக்கலாம், தவறில்லை. ஆனால் நல்ல தலைவனை இழக்கக்கூடாது. அது அந்த நாட்டுக்கு கேடு. ஆனால் அப்படி ஒரு தலைவனை இழந்திருக்கிறது நமது தமிழ்நாடு. மாபெரும் மக்கள் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வணங்கி ஆழ்ந்த இரங்கலுடன் உங்கள் சத்யா டாக்கீஸ், உண்மையுடன் நேர்மையுடன்.